அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி அமாவாசையானது எப்பொழுது வருகிறது, எந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை திதியானது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பமாகின்றது, அதே போல் இந்த ஆடி அமாவாசை நாளில் நம்ம என்ன விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடாது, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் ரொம்ப விளக்கமாக இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குற அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை வழிபாடுகளை தவறாமல் செஞ்சுட்டு வரீங்க அப்படிங்கும் பொழுது இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் amavasai tharpanam அப்படிங்கிற மாதிரி வந்து டைப் பண்ணுங்கள். இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதியானது வருகிறது என்றாலுமே 3 அமாவாசை திதிகள் மிக முக்கியமானவை. ஆன்மீக ஜோதிட ரீதியாக மட்டுமல்லாமல் விஞ்ஞான ரீதியாகவும் இந்த அமாவாசை திதிகள் மிக முக்கியமானவை. ஆடி, புரட்டாசி, தை மாதங்களில் வருகின்ற அமாவாசை திதிகள் முக்கியமானவை. இந்த தினங்களில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மிகவும் ஏற்ற விசேஷ தினங்களாகும். ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய தொடக்கம் என்று கூறுவார்கள். நவகிரகங்களினுடைய நாயகரான சூரிய பகவான் மிதுன ராசியில இருந்து கடகராசிக்கு செல்வதும் இந்த ஆடி மாதத்தில்தான். அதாவது பித்ருக்காரகனான சூரிய பகவான் மாந்திருக்காரகனான சந்திரனுடைய வீட்டில் அமர்கின்ற காலமாக இந்த மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை முன்னோர் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்ததாகும். மேலுமே இந்த ஆடி அமாவாசை தினத்தில் பித்ருக்கள் பிதுர் லோகத்திலிருந்து பூலோகத்திற்கு கிளம்பி வருவதாக ஐதீகம். அவர்கள் மகாலய அமாவாசையில் பூலோகம் வந்தடைவர். மகாலய பட்ச காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூமியில் தங்கி அருள் புரிவர். அதனால் அமாவாசை தினத்தில் என்ன செய்ய வேண்டும், என்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடாது என்பது குறித்து இப்போ இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். என்ன சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். இந்த அமாவாசை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நாள் தான் வந்து அமாவாசை. அன்றைய தினம் இருவருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ராசியில் வந்து சஞ்சரிப்பார்கள். அந்த நாளில் இரு கிரகங்களினுடைய ஆதர்சன சக்தி மிக அதிகமாக வந்து இருக்குங்க. இதனுடைய காரணமாக தான் மனித மூளையில் சில மாற்றங்கள் நிகழ வாய்ப்புகள் உள்ளது. இதனுடைய காரணமாக நம்மளுடைய மனம் சில சஞ்சலத்துடனேயே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இந்த ஆண்டினுடைய ஆடி அமாவாசை எப்பொழுது அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இந்த வருடம் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 4ஆம் தேதி 2024 அன்று வருகிறது. இந்த நாட்காட்டியில் வந்து குறிப்பிடத்தக்க அமாவாசை தினமான ஆடி அமாவாசை அனுசரிக்கப்படுகிறது. இந்த புனித நாளினுடைய தொடக்கத்தை குறிக்கக்கூடிய அமாவாசை திதி வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி என்று மாலை நேரத்திலே வந்து பார்த்திங்கன்னா தொடங்கிறது. எப்போ தொடங்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 3:50 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடங்குகிறது. அதே போல் மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று மாலை 4:42 மணிக்கு வரையிலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை திதியானது வந்து இருக்கிறது. அதனால் இந்த சூரிய உதயத்திற்கு பின் வரக்கூடிய இதை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கணக்கில் வச்சுக்குவோம். ஸோ அதனால் அமாவாசை என்றைக்கு நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து பார்த்திங்கன்னா உகந்த நாளாக வந்து இருக்குதுங்க. ஸோ அதனால் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை. நமது முன்னோர்களுக்கு படையல் போடக்கூடிய நேரங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதி பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை வந்து பார்த்திங்கன்னா யமகண்டம் நேரமாகும். அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடக்கூடிய பழக்கங்கள் வந்து உள்ளவர்கள் பகல் 1:30 மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபடுவது சிறப்பானது. காகத்திற்கு சாதம் வைப்பது பகல் 1:30 மணிக்கு பிறகு வைப்பது சிறப்பானதாகும். இதில் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை தினங்களில் ஒரு சில விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பதிவில் நிறையவே வந்து சொல்லியிருக்கோம். இருந்தாலும் ஒரு சிலருக்கு நிறைய சந்தேகங்கள்லாம் வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சந்தேகங்கள் வந்து கேட்டிருக்கீங்க. என்ன செய்யணுன்றதையும் நான் சொல்லிடுறேன், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை வச்சு நீங்கள் பண்ணிக்கோங்க. அமாவாசை தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டிய மிக சிறப்பான விஷயங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது முன்னோர்களையும் பெரியோர்களையும் வழிபட வேண்டியது தான் ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம். இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணத்தை எப்பொழுதுமே கிழக்கு முகமாக பார்த்தபடி தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க வேண்டும். தர்ப்பணம் செய்யும் பொழுது கருப்பு எல்லை மற்றவர்களிடம் இருந்து கடனாக வாங்கக்கூடாது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை முன்கூட்டியே வந்து தயார்படுத்தி வச்சுக்கிறது தான் ரொம்ப நல்லது. மேலுமே நமது முன்னோர்களுக்கு படையல் வைப்பதோடு காக்கைக்கும் உணவு வைத்து விட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் உள்ளவர்கள் சாப்பிட வேண்டும். காரணம், காகம் முன்னோர்களினுடைய அம்சமாக வந்து கருதப்படுகிறது. மேலுமே இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வைக்கும் பொழுது சாதம், காய்கறி, குழம்பு ஆகியவற்றில் நெய் சேர்த்து காகத்துக்கு படைப்பது ரொம்ப சிறப்பானது. காகங்கள் அமாவாசை என்று வைத்த உணவை சாப்பிட்டால் முன்னோர்கள் சாப்பிட வந்திருப்பதாக ஐதீகம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முடிந்த அளவுக்கு ஏழை எளியோருக்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அத்துடன் அன்று கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவுக்கு தானமாக வழங்க வேண்டும். மேலுமே அன்றைய தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபடுவதும் அம்மன் வழிபாடு நடத்துவதும் மிக மிக சிறப்பானதாகும். அமாவாசை என்று மிக முக்கியமான சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடாது அப்படிங்கிறதும் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். நம்ம எப்பொழுதுமே என்ன பண்ணுவோம், நம்மளுடைய வீட்டு வாசலில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் தெளித்து கோலம் போடுவது, இந்த அதே போல் வீட்டு பூஜை அறையில் வந்து பார்த்திங்கன்னா கோலம் இடுவது, இந்த மாதிரி வழக்கங்கள் வைத்திருப்போம். ஆனால் அமாவாசை தினத்தில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாசல் பூஜை அறையில் கோலம் போடக்கூடாது. தண்ணீர் தெளித்து விட்டால் போதுமானது. அசைவ உணவுகளை வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினத்தில் சமைக்கக்கூடாது.
முன்னோர்கள் வீட்டுக்கு வரக்கூடிய தினம் அவர்களை வரவேற்கக்கூடிய வகையில் வீடு வாசல் சுத்தம் செய்ய வேண்டும். தலைமுடி நகம் வெட்டக்கூடாது. அதே போல் அன்றைய தினம் உணர்ச்சி வசப்படுவதை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க வேண்டும். கோபம், பதற்றம், வேண்டாத வேலைகள்லாம் வந்து செய்யக்கூடாது. முடிந்தால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேசாமல் மௌன விரதங்கள் இருப்பது மிகவும் நல்லது. எந்த ஒரு முக்கிய முடிவுகளையுமே எடுப்பதை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நீரில் இருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதேபோல் கரையில் இருந்து கொண்டு நீரிலும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. நீரில் இருப்பவர்கள் நீரிலும், கரையில் இருப்பவர்கள் கரையிலும் தான் வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். நிறைய விரதங்கள்லாம் நம்ம இருப்போம். இருந்தாலுமே விரதங்களில் அமாவாசை விரதத்திற்கு தனி மகத்துவம் உண்டு. அமாவாசை விரதத்திற்காக சமைக்கப்படக்கூடிய உணவிலும் சில வரைமுறைகளானது வந்து இருக்குங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளார்கள் இந்த ஒரு வரைமுறையை. அதே போல் அமாவாசை என்று வாசலில் கோலம் போடக்கூடாது, சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது என்பது போல காய்கறிகளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்டவற்றை மட்டுமே சேர்த்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு நீதியாக வந்து இருக்கிறது. அமாவாசை காய்கறிகளில் வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை மற்றும் பாலக்காய்க்கு மட்டும் தனி மகத்துவம் உண்டு. இதற்கு புராணங்களில் கதைகள் ஒன்றும் சொல்லப்படுகிறது. இந்த காய்கறிகள் எதற்கு சமமானவை என்பதை உணர்த்துவதற்காக சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு கதையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எத்தனையோ விரதங்கள் கடைபிடித்தாலும் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதற்கான நாளாக அமாவாசை நாளை குறிப்பிடுகின்றோம். அமாவாசை நாளில் மறைந்த நம்மளுடைய முன்னோர்களுக்காக விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படைக்கின்றோம். அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுப்பது நம்மளுடைய சந்ததிகளை காக்கும், வீட்டில் உள்ள சுபகாரிய தடைகளானது விலகும் என்பது நம்பிக்கை. அமாவாசை நாளில் கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகளை அமாவாசை காய்கறிகள் என்று சொல்லப்படும். இந்த நாளில் காய், கனி, கிழங்கு, கீரை சமைக்க வேண்டும் என சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. அமாவாசை என்று கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள், தவிர்க்க வேண்டிய காய்கறிகள் என தனி பட்டியலே உள்ளன. இதில் அமாவாசை விரத சமையலும் சரி, அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது அந்தணருக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களும் சரி, வாழைக்காய் கண்டிப்பாக இருக்க வேண்டும். எதுக்காக இந்த வாழைக்காயை வந்து பார்த்திங்கன்னா சமைக்கணும், கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும் என்பதற்காக வாழைக்காயை பயன்படுத்துவதாக சிலர் சொல்வார்கள். அதே போல் அமாவாசை நாளில் பாகற்காய், பிரண்டை, பாலக்காய் சமைப்பதும் கண்டிப்பாக சமைக்க வேண்டும் என சொல்லப்படுவதற்கு புராணத்தில் ஒரு கதைகள் உள்ளது. முறை வசிஷ்ட முனிவர் விஸ்வமித்திரரை சந்தித்து தனது வீட்டில் சீராத்தம் செய்ய உள்ளதனால தங்களுடைய வீட்டிற்கு உணவு அருந்த வர வேண்டும் என அழைப்பு விடுத்தார். வசிஷ்டர், விஸ்வமித்திரர் இருவருமே பயங்கர கோபக்கார முனிவர்கள் என்பது அனைவருக்கும் வந்து தெரியும். வசிஷ்டரினுடைய இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வமித்திரர் தனக்கு 1008 காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்க வேண்டும் என கூறினார். இதை கேட்ட வசிஷ்டர் திகைத்து போனார். 1008 காய்கறிகளா? அத்தனை வகை காய்கறிகளை எப்படி தேடி பிடிப்பது, எப்படி சமைப்பது என குழப்பம் அடைகிறார். அப்பொழுது விஸ்வமித்திரரினுடைய வார்த்தைகளை ஏற்று நீங்கள் கூறியபடி 1008 காய்கறிகளை சமைத்து பரிமாறுகிறேன் சுவாமி என வந்து பணிவுடன் வந்து பார்த்தீங்கன்னா பதிலளித்தார்.
சீராத்தம் கொடுக்கும் நாள் வந்தது. ரிஷிகளினுடைய பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வமித்திரரும் உணவு சாப்பிட வந்த வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாற துவங்கினாள் அருந்ததி. முதலில் 8 வாழைக்காய்களை வைத்தால் பிறகு பாகற்காய், பிரண்டை, பாலக்காய் என வந்து பார்த்திங்கன்னா பரிமாறி முடித்துவிட்டு 1008 காய்கறிகள் பரிமாறியாகிவிட்டது. உணவு அருந்துங்கள் சுவாமி என வந்து பார்த்திங்கன்னா பணிவுடன் விஸ்வமித்திரரிடம் வேண்டினான். ஆனால் ஆத்திரமடைந்த விஸ்வமித்திரர், என்ன இது, நான் 1008 காய்கறிகள் சமைத்து பரிமாற சொல்லி கேட்டால் நீ 4 காய்களை மட்டும் பரிமாறிவிட்டு 1008 காய்கறிகள் பரிமாறிவிட்டதுன்னு சொல்லி என்னை வந்து அவமானப்படுத்துகிறாய் என்று கோபம் அடைந்தார். அதற்கு அமைதியாக பதிலளித்த அருந்ததி வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பாகற்காய் 100 காய்களுக்கும், பிரண்டை 300 காய்களுக்கும், பாலக்காய் 600 காய்கறிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சமமாகும். இவை 1000 காய்கறிகள் ஆகிவிட்டது. இதோ 8 வாழைக்காய்களை வைத்துள்ளேன், மொத்தம் 1008 காய்கறிகள் ஆகிவிட்டது என கூறினாள். கேட்டு சாந்தமடைந்த விஸ்வமித்திரர் அருந்ததியினுடைய புத்தி கூர்மையும் சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தை கண்டு வியந்து அருந்ததியையும் வசிஷ்டரையும் ஆசீர்வதித்து சென்றார். சாஸ்திரங்களிலேயே வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டுள்ளதன் காரணமாகவே ஆனால் இந்த 4 காய்கறிகள் மட்டும் அமாவாசை சமையலில் முக்கிய இடம் பிடிக்கின்றன. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.